Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். புது வீட்டை பற்றின அப்டேட் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதுக்கப்புறம் நம்மளோட மீன் தொட்டி, சன்சியாவோட மதியமாக மார்க் எவ்வளோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது அது இல்லாமல் எங்கள் ஊர் கோயில் ஃபங்க்ஷன், இது எல்லாம் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம். நம்மளோட மீன் தொட்டி வந்து பார்த்திங்கன்னா கட்டி அதை வந்து மீன் தொட்டியாக யூஸ் பண்ணாமல் நீச்சல் குளமாக தான் இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி, இப்போ வந்து அதில் வந்து அப்படியே மண்ணெல்லாம் போட்டு விட்டு அல்லிப்பூ செடி எல்லாத்தையும் வச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மண் கொட்டுற ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மீன் தொட்டியில் ஒரு கால்வாசி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண், நம்மளோட காட்டு மண்ணே இருக்கும் இல்லைங்களா, செம்மண், அந்த மண் வந்து கொண்டு வந்து போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் மீன் தொட்டியில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அல்லிப்பூ செடியெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ரெண்டு தொட்டிலையுமே விட்டாச்சு. ஒரு தொட்டியை மட்டும் அல்லிப்பூ செடி வந்து வச்சுட்டு இன்னொரு தொட்டி வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துட்டு போகுது அப்படின்னு தான் விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து இல்லை ரெண்டுலேயுமே வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலேயுமே மண் வந்து போட்டாங்க. குட்டீஸ் வந்து குளிக்கணும்னா வீட்டுக்கு பின்னாடியே கிணறு இருக்குதுல்ல, கிணத்துல கூட போய் குளிச்சுக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே, இப்போதைக்கு செடியெல்லாம் நட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு நட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த அல்லிப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா நர்சரியிலிருந்து வாங்கிட்டு வந்தது தான். பார்க்கறதுக்கு ஒரு செடி மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மூணு அந்த செடி சின்ன சின்னதாக வரும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மூணு இது வந்து இருந்துச்சு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருந்த அல்லிப்பூ செடி. ஒரு வருஷத்துக்கு மேலேயே நம்ம வீட்டில் இந்த கருப்பு கலர் டப்பாவில் வந்து போட்டு வச்சுருந்தோம். ஒரே ஒரு சின்ன கண்ணாக தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஆனால் இங்கே பாருங்கள், எடுக்கும் பொழுது எவ்வளோ பெருசாக வருதுன்னு. உள்ளே வந்து மொட்டும் கூட இருக்குது. அந்த ஒரு செடியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிளச்சி கிளச்சி அந்த கிழங்கெல்லாம் வந்து வந்து மூணு நாலு இடத்துல செடி மாதிரியே வந்துருச்சு. இப்போ ரெண்டு தொட்டிலையுமே தண்ணியை ஃபுல்லாக விட்டு காட்டு செம்மண் போட்டு தண்ணியை விட்டு அந்த அல்லிப்பூச்செடி எல்லாத்தையுமே வச்சாச்சு.
நல்லா சூப்பராக இருக்குதுங்க, பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. இன்னும் மீன் குஞ்செல்லாம் நிறையா விட்டு அப்படியே பார்க்கறதுக்கு இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படா மீன் குஞ்செல்லாம் வாங்கி விடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசனையாக இருக்குது. இருந்த அல்லிப்பூ செடி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தொட்டிலையுமே அங்கங்கே நட்டு வச்சுட்டேன். அதுவே வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளரும், அதனால் அங்கங்கே வச்சுருக்கேன். என்னென்ன கலர்னு எனக்கு வந்து தெரியாது. பிங்க் இருக்குது, எல்லோ இருக்குது, மீதியெல்லாம் என்னென்ன கலர்னு தெரியாது. வாங்கிட்டு வந்ததில் இன்னும் கொஞ்சம் இது பூவெல்லாம் பூக்கலை, இப்போதைக்கு வச்சு விட்டாச்சு. அப்படியே ஒன் பை ஒன்னாக பூ பூக்கும் பொழுது எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. இந்த மீன் தொட்டி கட்டி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே அப்படியே தான் இருக்குது. ஒயிட் கலர் பெயிண்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே அடிக்கலை. இன்றைக்கி வந்து மண்ணெல்லாம் போட்டு செடி வச்சு விட்டதுக்கு அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு வந்து எடுத்துகிட்டு வந்து அடித்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து விட்டாங்க. சரி ஓகே, சுண்ணாம்பு அடித்து விட்டால் கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அடித்து விட்டுட்டாங்க. வெயிலுக்கு நல்லா சூப்பராகவே வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி வந்துருச்சு. வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. இந்த வீடியோ இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எடுத்ததுன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ மட்டும் இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்மளோட புது வீட்டை பற்றின அப்டேட். வீட்டு வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோவில் ஹோம் டூர் வீடியோ, வீடு வந்து எப்படி இருக்குது அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் காமிக்கிறேனுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டுக்கு லாஸ்ட் பிளாக்ல நிலவு வந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, வாசல் படி நிலவு வந்து வச்சது காமிச்சிருந்தேன். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மேல் வீட்டுக்கு வந்து நிலவு வந்து வைக்கிறோம், அந்த வீடியோ தான். இந்த மாதிரி வீட்டு வாசல் படிக்கு நிலவு வந்து வைக்கும் பொழுது வெள்ளி இல்லைன்னா தங்கம் அந்த மாதிரி ஏதாவது வந்து அந்த வாசப்படி நிலவுல வந்து வச்சு விட்டு வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. வீட்டில் வந்து கொஞ்சம் வெள்ளி இதெல்லாம் வந்து வீட்டில் இருந்தது, அந்த மணி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து இருந்தது. சரி எல்லாம் விற்கிற இடத்துல அப்படியே பறச்சி விட்டு வச்சு விட்டாச்சு. வச்சு விட்டுட்டு பூஜையெல்லாம் போட்டு நிலவு வந்து நிறுத்த போகிறோம். குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கும் இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு ஸ்கூல் வந்து இருக்குது. ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரமாக நிலவு வந்து வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே நிலவு வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
எங்கள் ஊரில் கோயில் பொங்கல், அதுக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவிளக்கு வைக்கிற அந்த பராத்து, பொங்கல் வைக்கிற பொங்கல் பானை, தீர்த்தம் கொண்டுட்டு போகிற தீர்த்த குடம், இது எல்லாமே நான் எப்பவுமே இந்த மாதிரி ஒரே ஒரு சாக்கில் வந்து போட்டு வச்சுருப்பேன். பொங்கல் விசேஷம் அப்படின்னா இந்த ஒரு சாக்கு மட்டும் எடுத்தால் போதும். எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் அதே போல் க்ளீன் பண்ணி அதே இடத்துலையே எடுத்து வச்சுருவேன். இந்த மாவிளக்கு பூ கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்குள்ளேயே தான் போட்டு வச்சுருக்கேன். சாமி ரூம்லையெல்லாம் வச்சோம்னா அங்கே வச்சு இங்கே வச்சு தொலைஞ்சு போயிடுது. அதனால் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வைக்கணுங்கிறதுக்காக எடுத்து இங்கே வச்சுருக்கேன். இப்போ எங்கள் ஊரில் பொங்கல் இல்லையா, அதுக்காக எல்லாத்தையும் எடுக்கலான்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு கிளம்பிட்டேன். போய் பொங்கல் வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஆற்றுக்கு போய் தீர்த்தம் கொண்டுக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட் வந்து மாவிளக்கு வந்து எடுக்கணும். இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. அதுக்குள்ளே சன்சியாவோட மத்தியமாக எக்ஸாம் ரிசல்ட் என்னாச்சுன்னு பார்த்துடலாம் வாங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க சன்சி மத்தியமாக எக்ஸாம் ரிசல்ட் என்னாச்சுன்னு. சன்சியுமே வந்து பார்த்திங்கன்னா மத்தியமாக கிளாஸ்க்கு வந்து கொஞ்சம் நல்லாவே போகவே கிடையாது. நிறைய லீவ் வந்து போட்டுட்டா. பாஸ் ஆகணும் பாஸ் ஆக மாட்டாளோ அப்படின்னு தான் நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவள் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஃபஸ்ட் கிளாஸ் வரலைனாலும் இல்லை, நான் செகண்ட் கிளாஸாவது எடுத்து பாஸ் ஆயிடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு எக்ஸாம், மதியம் ஒரு எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு எக்ஸாம் வந்து வச்சுருந்தாங்க. ரெண்டுலேயுமே ஜஸ்ட்டு பாஸில் பாஸ் ஆகலை, ஓரளவுக்கு பாஸ் ஆகிட்டாளுங்க. அவள் சொன்ன மாதிரியே தான் ஃபஸ்ட் கிளாஸ் வரல, ஆனால் செகண்ட் கிளாஸில் பாஸ் ஆகிட்டா. நூற்றி மூணு மார்க் வாங்கி செகண்ட் கிளாஸில் பாஸ் ஆகிட்டாளுங்க. பரீட்சையாக முடித்தாச்சு, பிராத்மிக் முடித்தாச்சு, அப்புறம் மத்தியமாக முடித்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராஷ்டிர பாஷா வந்து போயிட்டுருக்கா. ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா நீ ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், வீட்லேயே இரு சன்சிகா, ஹிந்தி எக்ஸாம் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலான்னு சொன்னேன். இல்லைங்கம்மா நான் போய்தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஷ்டிர பாஷா வந்து இப்போ ஜாயின் பண்ணிட்டா. மதியமால நூற்றி மூணு மார்க்குங்க பாஸ் ஆகிட்டா. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அப்படியே அப்டேட் பண்ணிட்டேன். பொங்கல் வந்து வச்சாச்சு, வச்சு கோயிலே வந்து வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிற போகிறதுக்கு முன்னாடியே பச்சரிசி வந்து ஊற வச்சு எடுத்து காய வச்சுட்டு போயிருந்தேன் மாவிளக்கு வந்து பிணையிறதுக்காக. இப்போ வந்ததையுமே டக்குன்னு கடகடன்னு மாவிளக்கு வந்து பார்த்திங்கன்னா பிணையிறதுக்கு மிக்சியில் பச்சரிசி போட்டு அரைச்சி சலிச்சு பாவு காய்ச்சி எடுத்து ஊற்றணும். ஊற்றி மாவிளக்கு வந்து பேயணும். எப்பவுமே பங்குனி மாதம்தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பொங்கல் வந்து வரும். வீரமாத்தியம்மன் முத்தையன் சுவாமி. ஃபஸ்ட் நாள் வந்து மாவிளக்கு, தீர்த்தம், அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறது, இது எல்லாமே இருக்கும். நைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு ஒரு மணியே ஆகிடும் இது எல்லாமே முடிகிறதுக்கு. அடுத்த நாள் வந்து ஒரு மணிய சாமிக்கு வந்து பொங்கல், பொட்டுச்சாமிக்கு பொங்கல், அடுத்த நாள் வந்து கெடா வெட்டு, அது எல்லாமே இருக்கும். இப்போ வந்து மாவிளக்கு வந்து அப்படியே ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு பெய்யவே தெரியாதுங்க, சுத்தமாக வரவே வராது. இப்போ அப்படியே ஓரளவுக்கு செஞ்சு செஞ்சு பழகிருச்சு. கொஞ்சம் ஜஸ்ட்டு பச்சரிசியை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்து அப்படியே ட்ரை பண்ணி வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி இது மாதிரி நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் பாவு வெல்லம் இல்லைன்னா வந்து சர்க்கரை ரெண்டாவது போட்டு லைட்டாக பாகுப்பதம் வந்தாவே போதும், எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டா போதும். ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து மாவிளக்குக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். அப்படியே கூடையில் எடுத்து வச்சு கொண்டு போயிட போகிறேன். கோயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல் தான், வண்டியில் போனோம்னாவே போதும். கூடையில் எடுத்து வச்சு கொண்டு போயிட்டேன்னா அப்புறம் அங்கே போயிட்டு மாவிளக்குக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். அதனால் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. பாப்பா குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா காலையில் வீட்டிலேருந்து போனவ தான் வீட்டுக்கு வரவே கிடையாது. பொங்கலுங்காட்டி அங்கேயே விளையாண்டுக்கிட்டு இருக்கா. அங்கே அவளோட அண்ணன் அக்கா எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்தோடையும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கா. சன்சியுமே சன்சியும் ஹஸ்பண்டும் தீர்த்தம் வந்து எடுக்கிறதுக்காக கோயிலுக்கு வந்து போயிட்டாங்க, ஆற்றுக்கு வந்து போயிட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நான் வந்து மாவிளக்கு எடுத்துக்கிட்டு வந்தேன். கரெக்டாக அதே டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அப்படியே தீர்த்தமும் கொண்டு வந்து வச்சுட்டு காவடி ஆட்டமெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு பூஜை வந்து நடக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் நான் தான் தீர்த்தத்துக்கு வந்து போய் காவிரி ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு தீர்த்தம் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த வருஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா சன்சி அம்மா நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டா. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஆஹா, நம்மளோட வேலைகளெல்லாம் பிள்ளை செய்ய வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி பொறுப்பாக அவ வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் அங்கே காவிரி ஆற்றுலேருந்து இங்கே நம்ம கோயில் வரைக்குமே கொண்டு வந்து பொறுப்பாக தீர்த்தம் வந்து கொண்டு வந்துட்டாளுங்க. தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணிக்கிட்டேயே ஆயிடுச்சு. விடிய காலம் டைம் வந்து பாருங்கள் பன்னெண்டே முக்கால். இப்போ தான் வந்து மாவிளக்கு பூஜை வந்து நடக்குது. கிட்டத்தட்ட மாவிளக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும் பொழுது மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை கிட்டேயே ஆயிடுச்சு. அடுத்த நாளும் கண்டிப்பாக ஒரு ரெண்டு மணிக்கு கிட்டேயே வந்து ஆயிடும். ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக நல்லா சூப்பராக இருக்குங்க. கோயில் பூஜையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும் பொழுது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை மணி போலயே ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையிலையெல்லாம் கோயிலில் எந்த வேலையும் இல்லை. அடுத்த நாள் மதியம்தான் வந்து பார்த்திங்கன்னா பொட்டு சாமி பொங்கல், அதுக்கப்புறம் உருமணிய சாமிக்கு பொங்கல், கெடா வெட்டுறது, அது எல்லாமே அப்படியே பொங்கப்பானை, அந்த தீர்த்த குடம், மாவிளக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். எதையுமே எடுத்து வைக்கிறதுக்கு நேரம் இல்லை, ரொம்ப சலுப்பாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதையெல்லாம் அப்படியே வச்சுட்டு நல்லா படுத்து தூங்கியாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து ஈரோடு போயிட்டு வந்தாங்க. வரும் பொழுது இந்த நம்மளோட அல்லிப்பூ செடி வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, மீன் தொட்டி, அதில் வந்து செடி மட்டும்தான் வச்சுருக்கோம், மீன் வந்து இடலை. மீன் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன், மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம மீனை தான் விட போகிறோம். வாங்க, நல்லா கலர் கலராக கலர் கலராக சூப்பராக இருக்குதுங்க மீன் எல்லாமே. இந்த மீன் தொட்டி வச்சிருக்கிற இடத்துல டைரெக்டாக சன்லைட் வந்து படுதுங்க. அப்படி டைரெக்டாக அந்த வெயில் வந்து பட்டுச்சுன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மீனெல்லாம் செத்து போயிடும். அதனால் அப்படியே வந்து சன்லைட் வந்து படக்கூடாது. அந்த இடத்துல ஏதாவது பந்தல் மாதிரியோ இல்லை அந்த க்ரீன் வலை இருக்கும் பார்த்தீங்களா, பச்சை வலை, அந்த மாதிரியோ ஏதாவது ஒன்று கட்டி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் என்ன கட்டி விடுறது என்ன பண்ணுறதுன்னு எதுவும் தெரியலை. உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்படி இல்லை அந்த ச சூரிய வெளிச்சம் டைரெக்டாக பட்டாலும் அதுக்கு எந்த மீன் வந்து தாங்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, எந்த மீன் தாங்கும்னு இருந்ததுன்னா கூட அந்த மீனோட பேர் வந்து சொல்லுங்கள். அந்த மீனை வந்து விட்டு வளர்த்துறதுக்கு பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூரிய வெளிச்சத்தில் தான் இருக்குது தொட்டி. அதுக்கு எந்த மீன் தாங்குமோ அதை கொடுங்கன்னு சொன்னதுக்கு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன்கள்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்த கடையில் இந்த மீன் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன மீனுன்னு எனக்கு வந்து ஆக்சுவலாக தெரியலை. கலர் கலராக இருக்குது, வாங்கியாந்து விட்டுருக்கோம். இந்த சின்ன பண்ணையில் மட்டும் விடலாம் அப்படிங்கிறதுக்காக விட்டுருக்கோம். இன்னும் பெரிய பண்ணைக்கு விடலை. இனி கொஞ்ச நாள் கழித்து அப்டேட் பண்ணுறேன் இது எப்படி இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு யாராவது மீன் தொட்டி வச்சுருக்கீங்க, இதில் கொஞ்சம் அனுபவம் இருக்கும்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிங்க, எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நான் வந்து அந்த தொட்டியில் மீனெல்லாம் விடுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அல்லிப்பூ செடி இருக்குதுல்ல, அந்த இடத்துல பாருங்கள் அப்படியே ஒரு அல்லிப்பூ மொட்டு நல்லா சூப்பராக பூ மொட்டு வந்து வச்சுருக்குது. இன்னும் ரெண்டு மூணு நாளையில் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு அந்த டைரெக்டாக சன்லைட் வந்து படுறதுக்காக அந்த தட்டு மாதிரி போட்டு மூடா காட்டை வந்து வச்சுருக்கோம். ஒரு ஒரு பிளாஸ்டிக் ஷீட் வந்து இருக்குது, அந்த ஷீட் வந்து போட்டு மூடா காட்டை வச்சுருக்கோம். கொஞ்சம் வெ நிழல் வந்து இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. நீ ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மீன் எல்லாத்தையும் உள்ளே விட்டதையும் அட்டேங்க அப்பா இங்கே போகுது அங்கே போகுது ஒரே நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக செம்மையாக இருக்குதுங்க. மீன் தொட்டியில் மீனெல்லாம் விட்டுட்டு சமையல் வேலையை முடிச்சுட்டு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை எடுத்துக்கிட்டு இருக்கேன். சனிக்கிழமை அப்படிங்கும் பொழுதே ஆஃபீஸில் செம்ம பிஸியான டேன்னு தான் வந்து சொல்லணும். சம்பளம் போடுறது, ஸ்டாக் செக் பண்ணுறது, அட்டனன்ஸ் பார்க்கறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளுமே இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஊர் பொங்கலுக்கு வந்து வந்தாச்சு. இன்றைக்கி மத் நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா உருமுனிய சாமிக்கு பொங்கல் வைக்கிறது, அப்புறம் பொட்டுசாமி பொங்கல் எல்லாமே. அதுக்குள்ளே சாயந்தரம் போல் குட்டீஸ் எல்லாத்துக்கும் விளையாட்டு போட்டி வந்து வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி விளையாட்டு போட்டி வந்து வச்சாச்சு. அந்த சோடா பாட்டிலில் தண்ணி நிரப்புவாங்க இல்லைங்களா, அந்த போட்டி அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒரு ஏழு எட்டு போட்டிகள் தான் வச்சோம். ஆனால் ஏழு எட்டு போட்டி வச்சாலும் நல்லா சிரிப்பாக சந்தோஷமாக செம்ம ஜாலியாக இருந்தது. குட்டீஸ் எல்லாம் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணாங்களோ அதே அளவுக்கு பெரியவங்க நாங்களும் என்ஜாய் பண்ணோம். ஏ சீக்கிரம் சீக்கிரம் கொண்டாந்து ஊற்றுங்க, அதான் இதா அப்படின்னு வாய் பேசிக்கிட்டு அவங்கெல்லாம் செய்கிறத விட நாங்கள் தான் ஓவர் ஆக்டிங் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
ரெண்டாவது போட்டியாக வந்து பார்த்திங்கன்னா பலூன் ஊதி உடைக்கும் போட்டி வந்து வச்சோம். இந்த போட்டியில் எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த போட்டியோட ரிசல்ட்டு. இவ்வளோ பெரிய பிள்ளைங்க இருக்காங்க. அங்கே பாருங்கள், சன்சிகா வந்து பெரிய பிள்ளை இருக்கா. அப்புறம் அவளை கம்பேர் பண்ணும்போது இன்னும் நிறைய பெரிய குழந்தைங்க இருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட் ப்ரைஸ் யார் வாங்கினா தெரியுங்களா? நம்மளோட சுகஸ்திகா. எனக்கே செம்ம ஷாக் ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட் கார்னரில் சன்சிகா கிட்ட நிற்கிறா. ஊது ஊதுன்னு ஊதிக்கிட்டே இருக்கிறா பாருங்க. அவள் பலூனு தான் ஃபஸ்ட்டு வெடிச்சது. எனக்கே செம்மையாயிடுச்சு. அட்டேங்கப்பா, ஃபஸ்ட்டாக வந்துருச்சுடா புள்ள அப்படின்னு. விளையாட்டு போட்டியில் யார் யார் எந்தெந்த ப்ரைஸ் வாங்கினாங்க அப்படின்னு எழுதி வச்சுட்டு போட்டியை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறது என்னோடய வேலை தான். மூணு பேரை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணோம். நல்லா செம்மையாக இருந்தது. இப்போ ரெண்டு போட்டி முடிஞ்சுதுங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா லெமன் இந்த ஸ்பூன் கரெக்டாக வச்சுக்கிட்டு வரணும் போது டக்குன்னு எல்லாருமே ஒரே ஸ்டெப்பில் வந்து முடிச்சிட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டோம்னா வந்துட்டு ஒரு வந்துட்டு மறுபடியும் கிராஸ் பண்ணி நீங்கள் எந்த இடத்துலேருந்து நடக்க ஆரம்பிச்சிங்களோ அதே இடத்துலையே போய் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. எல்லா ஊர்லேயுமே தைப்பொங்கலுக்கு தான் போட்டி வைப்பாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கோயில் விசேஷத்தன்னைக்கு போட்டி வைப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் விளையாட முடிச்சுட்டு சுட்டி குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. தைப்பொங்கலுக்கும் இதே மாதிரி போட்டி வைங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. சரி, கண்டிப்பாக இந்த வருஷம் தைப்பொங்கலுக்கெல்லாம் வச்சிடலாம், இந்த டைம் சூப்பராக எல்லாம் விளையாடுங்க அப்படின்னு அவங்களையும் என்கரேஜ் பண்ணி நாங்களும் அவங்களோட சேர்ந்து நல்லா ஜாலியாக விளையாண்டோம். அடுத்து பிஸ்கட் சாப்பிடும் போட்டி. குழந்தைங்களுக்கு ஒரு ஆறு ஏழு போட்டி வந்து வச்சோம். என்ன குழந்தைங்களுக்கு மட்டும் போட்டி வைக்கங்காட்டி எங்களுக்கெல்லாம் பெரியவங்களுக்கு போட்டி வைக்கலையே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பொக்குன்னு போச்சு எங்களுக்கு. ஆனாலும் அவங்களோட சேர்ந்து நாங்களுமே பார்த்திங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணோம். விளையாட்டு போட்டியெல்லாம் முடிஞ்சு பொட்டு சாமிக்கு பொங்கல் வச்சு மாவிளக்கு எடுத்து ஒரு மணியனுக்கு பொங்கல் வச்சு கெடா வெட்டி எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ரெண்டு மணி ஆயிடுச்சு. நல்லா வெளிச்சமாக இருக்குங்காட்டி பகல் ரெண்டு மணின்னு நினைக்காதீங்க, நைட் ரெண்டு மணி. அப்படியே வெளியில் காட்டுறேன் பாருங்கள். ஊர் பொங்கலோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.